பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வல்லுஹா, முற்பகல் மீது சத்தியமாக. வல்லைலி இதா சஜா, இருள் சூழும்போது இரவின் மீது சத்தியமாக. மா வத்தஅக ரப்புக வமா கலா, நபியே, உமது இறைவன் உம்மை கைவிடவில்லை, வெறுக்கவும் இல்லை. இந்த வசனத்திற்கான விளக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில நாட்கள் வரவில்லை. அப்போது குறைஷி குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண், இவரது சைத்தான் இவரை கைவிட்டு விட்டான், எனவேதான் அவன் இவரிடம் தாமதமாக வந்தான் என்று கூறினாள். அப்போதுதான் முற்பகல் மீது சத்தியமாக, இருள் சூழும்போது இரவின் மீது சத்தியமாக, நபியே, உமது இறைவன் உம்மை கைவிடவில்லை, வெறுக்கவும் இல்லை என்னும் 93வது அத்தியாயத்தில் 1 முதல் 3வது வசனங்கள் வரை அருளப்பட்டன. இதை அறிவிப்பவர் ஜூன்து பின் அப்துல்லா அலி அவர்கள். இது புகாரில் 1125ஆகவும் முஸ்லிமில் 3677ஆகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வலல் ஆகிரத்து கைருன் லக மினல் ஊலா வலசௌஃப யுக்தீக ரப்புக ஃபதர்லா. உமக்கு இவ்வுலகை விட மறுமைதான் சிறந்ததாகும். விரைவில் உமது இறைவன் உமக்கு வழங்குவான். அப்போது நீர் திருப்தி அடைவீர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாயில் உறங்கினார்கள். எழுந்தபோது அவர்களின் விழாப்புறத்தில் பாயின் சுவடுகள் படிந்திருந்தது. அப்போது நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்காக ஒரு விரிப்பை நாங்கள் தயாரித்து தரட்டுமா என்று கேட்டோம். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன உள்ளது? மரத்தடியில் ஓய்வு எடுத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடக்கூடிய ஒரு பயணியைப் போலவே நான் இந்த உலகத்தில் இருக்கிறேன் என்று கூறினார்கள். இதன் அறிவிப்பாளர் இப்னு மசூத் அலி அவர்கள். நூல்கள் திருமதியில் 2299, அஹ்மதில் 3525ஆக இருக்கிறது. அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, அவன் உம்மை அனாதையாக கண்டு பின்னர் அடைக்கலம் அளிக்கவில்லையா? வவஜதக லால்லன் ஃபஹதா. உம்மை வழி அறியாதவராக கண்டு பின்னர் நேர்வழி காட்டினான்.
وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ.
அவன் உம்மை ஏழையாக கண்டு பின்னர் தன் நிறைவு அடைந்தவராக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வமல்ல, மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும். அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறாங்க. நூல்கள் புகாரில் 6446, முஸ்லீமில் 1898. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் முஸ்லீமாகி போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதுமென கருதினாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவிட்டார் என்று கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் அமர் அலி அவர்கள். இது முஸ்லீமில் 1903ஆகவும், திருமதியில் 2271ஆகவும், அகமதில் 6284ஆகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ.
எனவே அனாதையிடம் கடுமை காட்டாதீர்.
وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ.
யாசகம் கேட்பவரை விரட்டி விடாதீர்.
وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ.
உமது இறைவனின் அருட்கொடையை எடுத்துரைப்பீராக. அத்தியாயம் 93, வசனங்கள் 1 முதல் 11 வரை. அஸ்ஸலாமு அலைக்கும்.